நம்ம தமிழ் மொழியில மட்டும்தாங்க ஒரு சொல்லுக்கு இரண்டுக்கு அதிகமான பொருள்கள் இருக்கு. உதாரணத்துக்கு மாலை அப்படின்னா மாலை பொழுதையும் குறிக்கும், பூ மாலையையும் குறிக்கும். இது டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல இரு பொருள் குறிக்கும் சொற்கள்ல நமக்கு கேட்பாங்க. அதனால இந்த பிளேலிஸ்ட ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வேற எந்த சொற்களுக்கெல்லாம் இரண்டு பொருள்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? அம்பு அப்படிங்கிற சொல்லுக்கு மூங்கில், மேகம் அப்படிங்கிற இரண்டு பொருள் இருக்கு. அடுத்து நம்ம ஆறு படத்துல வடிவேல் காமெடி பண்ற மாதிரி ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு நதி, எண் அப்படிங்கிற இரண்டு பொருள் இருக்கு. அடுத்து நம்ம தலை நடிச்ச ஏகன்ற படத்துக்கு என்ன மீனிங்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவன், கடவுள் அப்படிங்கிற இரண்டு பொருள் இருக்கு. நம்ம வீட்டுல ஏத்துற தீபத்துக்கு இரண்டு பொருள் இருக்கு. விளக்கு, தீவு அப்படிங்கிற இரண்டு பொருள் இருக்கு. அடுத்து ஞாயிறு அப்படிங்கிறதுக்கு கிழமைன்னு இன்னொரு பொருள் இருக்கு, சூரியனும் பொருள் இருக்கு. ஞாயிறையும் திங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். ஞாயிறுங்கிறது சூரியனை குறிக்கும், திங்களுங்கிறது நிலாவை குறிக்கும். அடுத்து புடவி அப்படிங்கிறது உலகம், காடுன்னு இரு பொருளை தருது. இது ஆல்ரெடி நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல டிஎன்பிஎஸ்சில கேட்ட கொஸ்டின் தான். தமிழ்ல நூறு கொஸ்டினுக்கும் கரெக்டா ஆன்சர் பண்ணணுமா? அப்ப MAYILIRAGU ACADEMY-யை ஃபாலோ பண்ணுங்க.